போய் பார்த்தேன். படிப்பு அவன் மண்டையில மெமரி பவர் குறைவு. ஆனால் அவனை படிக்க வச்சு பட்டதாரி ஆக்கி நான் தந்துடுவேன். நல்லா புரிஞ்சுக்கோ. 3 வருஷமா மனை சம்பந்தமாக நீ போராடுத, வெற்றியாக நடக்கலை. அதில் இருக்கக்கூடிய தடை என்னங்கிறதுக்கு நீ எத்தனையோ முயற்சி எடுத்து விடை கிடைக்கல. கிரகங்கள் இப்பொழுது வீடு கட்டி நுழையக்கூடிய நிலைகள் இல்லை. வரக்கூடிய சிவராத்திரிக்கு பிறகு வீட்டை ஆரம்பித்துக்கொள். வெற்றியாக்கி தாரேன், செம்மையாக்கி தாரேன். வேற என்ன வேண்டும்? ஒரு பசுமாடு பிடிச்சி விட்டுக்கா, சந்தோஷமா இருக்கு. போயிட்டு வா. தாயும் மகனும் வாமா, கால் வந்துட்டு வரலாம். முத்துச்சர் திருவண்ணாமலைக்கு வேண்டுதல் பண்ணியிருக்கிறது யாரு? விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலை போகணும்னு சொல்லி நினைச்சிருக்கிறது யாருப்பா? நீங்க தான் போகணும்னு நினைச்சுக்கலாம். கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. அங்க உட்காருங்க. கற்பகத்தின் சோலையிலே மொய்க்கும் வண்டு நீ அல்லவோ. இவன் ஜாதகத்தை போய் பார்த்தியா? என்ன செய்யணும் அவனுக்கு?
படிச்சுட்டு இருந்தான் ஐயா நல்லா. நல்லா டியூஷன் போயிட்டு இருந்தான். ரொம்ப நல்லா படிப்பான். படிக்கவே மாட்டான். படிக்கணும்.
இவனுக்கு மன அலைகள் மாறிடுது கிரக நிலைகளால. அதனால கல்வியில் நாட்டம் குறைந்து விட்டன. வீட்லேயும் அவன் இஷ்டத்துக்கு ரொம்ப விளையாடிக்கிட்டு இருக்க மாதிரியே இருப்பானே தவிர சின்சியரான ஒரு பிள்ளையாக இவன் இல்லை இப்போ. அது ஒரு 6 மாத காலமாக அப்படி இருக்கு. ஏன் இப்படி சேஞ்ச் ஆச்சு அப்படிங்கிறது உன்னுடைய ஒரு சின்ன எண்ணம். ஒருவேளை மனதில் எதுவும் குழப்பம் தோன்றியிருக்குமோ, மனநிலைகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்குமோ, சைக்காட்டிஸ்ட் டாக்டர் எதுவும் பார்த்தா தெளிவு கிடைக்குமோ அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உன் உள்ளத்துல தோன்றிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் ஒட்டுவா. கண்கள் குளமாகுதம்மா. உன் பையனை சீர்திருத்தி படிக்க வச்சு தந்துடுறேன், ஒரு குறையும் கிடையாது. வார பௌர்ணமிக்கு என் பிள்ளைய என்கிட்ட கூட்டு வந்துருதியா?
கூட்டிட்டு வந்துடுறேன் ஐயா.
ஓகே, எப்படி வெற்றியாயுவா? வீட்டுக்குள்ள இருக்கு, பிள்ளைகளுக்கு பிடிக்கல. இந்த கனியை நீ சாப்பிடணும்,
ஐயா, சளி பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருந்துச்சு ஐயா.
இதில் வச்சு கும்பிடணும். பார்ப்பாங்க,
சளியை சரி பண்ணி கொடுங்க. நாங்களே எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு
சரியாக்கிறோம், வெற்றி ஆகிக்கிறோம். நான் தரக்கூடிய மருந்து சாப்பிடு போ. கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? விழுப்புரம் பாப்பா. நல்லா இருடா, நல்லா இருடா. கால் வந்துட்டு வாப்பா. முருகா. சேலம் அடுத்து விழுப்புரம் உத்தரவு உழவுதான் அன்னைக்கு. சேலம் என்னென்ன வேணும்
சாமி, நீ என்ன சொல்றேன்னு கேட்குறேன்
பையனுக்கு? என்ன செய்யணும்?
ஐயா. அவனை திருத்தி மனநிலையை மாற்றி அவன் வைப்பு சூனியமா என்னன்னு தெரியல. 15 17 வருஷமா அவன் படாத ரோல் பட்டு ரோல் போடுறான் ஐயா. குடும்பத்தில் ஐயா, ஆமாய்யா, எல்லாம் பண்ணிக்கிறான்.
ஒண்ணுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கானே.
பல பல நிலைமையை செஞ்சு மாறிக்கிறான்.
கால் வந்துட்டு வாங்க.
மனதில் ஒரே ஒரு பூ பூத்தது. உன் மகனுக்கு பொல்லாத விதி 12.75 ஆண்டுகள். அது செய்வனையினால் ஆனது அல்ல, பிறவி பயனாலான பாவதோஷம். அவனை சரி பண்ணி தெளிவு பண்ணி திருத்தி தந்தா போதுமா?
போதுங்க ஐயா.
கால் வந்துட்டு வா. இந்த சன்னிதானத்தில் எப்பொழுது கால் மிதிக்கிறானோ அப்பொழுது அவன் கருத்தும் மனமும் மாறி தெளிவடைந்த மகனாக மாறுவான். வெற்றி அடைவாய். சென்று வா மகனே.
இந்த ஏழாவது ஏற்கனவே இன்னும் 2 பேர்
கூட்டு வா. அடுத்த கேள்வி பார்ப்போம் பின்னால. சேலம் பெண்ணடியாள் பெண்மணி வாமா. கண்மணியே ராதை என்னும் ஆடை கட்டும் பைங்கிளியே. நல்லா இருக்குல்ல பாட்டு? வாங்க உட்காருங்க. என்ன வேணும்?
ஆன்லைன்ல பணம் விட்டுட்டது கிடைச்சதுன்னு சொன்னீங்க. 2 முறை வந்துட்டோம், இன்னமும் ஒரு பைசா கூட கிடைக்கல. என்ன நடக்குதுன்னு தெரியல.
லேட்டாகி தான் கிடைக்கும், ஆனால் கண்டிப்பாக பணம் கிடைச்சிரும்.
இப்பயும்
எத்தனை கோடி?
1 கோடி.
ஓகே. வேற?
வேற
ஒரு அரசியல்வாதி வந்து 5 லட்சம் கொடுத்தா நான் வாங்கி கொடுக்குறேங்கிறாங்க, கொடுக்கலாமா அவர்கிட்ட?
அது உண்மையாங்க தெரியல எனக்கு.
இழந்ததே இழந்து அதையும் சேர்த்து இழந்துட்டு போயிடுறேன். இப்போ என்ன கெட்டு போச்சு?
இல்லை, வேற கடனை வந்து கட்டி ஆகணும் இல்லைங்களா?
வேற எத்தனை பிள்ளைங்க?
2 பொண்ணு
ஒரு பொண்ணை பற்றி நீ கேள்வி கேட்கலையே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
கேட்டேன்பா. கேட்டு ஒன்று நீங்கள் சொல்லி ரெடி ஆயிடுச்சேன், போய் அங்கே பொழைச்சிட்டு இருக்கேன்.
கேட்டு படிச்சுட்டு
சரி போயிட்டு இன்னொரு கால்.
இன்னொரு குழந்தையும் பெரியவளும் வந்து ஒரே பிரச்சனையாகவே தான் இருக்கு.
இப்போ ஒரு பாட்டு பாடினேன்.
அவருக்கு மனசு
என்னது
கண்மணியே ராதை என்னும் ஆடை கட்டும் பைங்கிளியே அப்படின்னு ஒரு பாட்டு பாடினேன், நீ கேட்கலையே. கால் வந்துட்டு வா. அந்த பிள்ளையை பற்றி உனக்கு ஒரு டாட், ஒரு சின்ன புள்ளி, ஓயாத குழப்பம், மனநிலைகளில் எதுவும் பிரச்சனை இருக்குமோ, எதுவும் நட்புனால பாதிக்கப்பட்டுருவாளோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். கால் வந்துட்டு. கண்ணன் வந்தான் பாட்டிசைக்க மேடையிலே.
அவங்க வீட்டுக்காரருக்கு பிரச்சனை தாங்க.
ஆமா, குழப்பமான சூழ்நிலைகளிலே
வந்து மனநிலை
மனநிலை
அங்கே மனநிலைகள் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாலான குழப்பம்தான். அதிலிருந்து மாற்றமாகி உங்க பிள்ளையை செம்மையா வாழ வச்சு தந்தா போதுங்களா? தீபாவளி கழிஞ்சு என்னை வந்து பாரு மகனே, செம்மையாக்கி தரேன். அந்த பணத்தை நான் வாங்கி தரேன். 10 லட்சம் எனக்கு தரையாப்பா, நான் வாங்கி தரேன்.
முழுசா வந்துட்டா கண்டிப்பா கொடுப்பேன்.
இன்னொருத்தன் கேட்பான்ப்பா, பா
இன்னொருத்தங்க.
என்னது அப்படின்னு கேட்பாங்களா?
நான் வாங்கி தரேன்.
எப்படியாவது வாங்கி
ஆ சரி போயிட்டாங்க.
நான் அந்த எலுமிச்சை பழம் ஏற்கனவே அதை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கேன் காசு.
ஆ சரி. முருகா கருப்பசாமிக்கு கடன் பட்டு வேதனைப்பட்டு வந்தது யார்? வாப்பா. நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில் உண்டு. சாமி, நாங்க ஒரு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கோம், அதுல அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டு இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்க. யாரு? என்ன தொழில்பா? அது என்ன கோயில்? என்ன வேலை? சிற்ப வேலை. கோவிலை கட்டி வைப்பது எதனாலே? சிற்ப வேலைக்கு பெருமை உண்டு அதனாலே. தின்ன தூங்கி பதங்க இருப்பது எதனாலே? அவன் 10 வீட்டு சோறு ருசி கண்டதாலே. என்ன கிருஷ்ணன் பாட்டு? சக்கரவர்த்தி திருமகள் படத்துல. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. சிகாக மறந்தா சிவாய. யார் இவர்? உன்னுடைய குருவா? வாணே, என்ன வா. சாஸ்திர முறைகளை முறையாக கற்கவில்லை, ஆனாலும் வேலைகள் தெரியும் உனக்கு. சரியா? ஆமா. வைதீக வழியின் வேலையா? வைதீக வழியின் வேலையா அல்லது வேற என்ன வேலைகள்?
போர் வண்டி.
போர் வண்டி ஓட்டுற. வேற என்ன செய்யணும் உனக்கு? இப்போ என்ன கடன் பட்டிருக்கிறாய்?
எனக்கு வண்டி வண்டி காடு வாங்கினது, போர் வண்டி வாங்கினது எல்லாம் கடனாக இருக்குது.
இந்தா உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன். மீண்டும் இதே தொழிலை தடை இல்லாமல் நடத்தி தாரேன்.
வண்டி எடுத்துகிட்டு போகணும் எப்போ?
அடுத்த வாரம் எடுத்துக்கோ. ஓடு.
அடுத்த வீட்டில் எல்லாத்துக்குமே உடம்பு.
எஸ், அடுத்து பேசுவோம் அதை பற்றி. அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். கருப்பசாமிக்கு வாப்பா, தொழிலை பற்றி கேட்டு வந்தவன். வேற குடும்பத்தோட யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க முன்னால. நின்னுக்காங்க. சரி, என்னடா வேணும் தம்பி?
வேலைக்கு
வேலைக்கு
வேலை இப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தால் நின்று போயிருக்குது.
செய்திருந்தவரை திடீர்னு நின்று போச்சு. அவன் கோயிலை கட்டுறதுக்கு அவன்கிட்ட பணம் வேணும்ல, உனக்காக அவன் கடன் வாங்கியா கட்டுவான்? காலை வந்துட்டு வா. உங்கள் இஷ்டப்படி பொம்மைகளை உருவாக்குவியே, அதை உலகத்தை ரசிக்க வைப்பியே. என்ன உண்மை தானே? கண்ண முடிக்கா. என்ன கருசாமி திடீர்னு ரெண்டு முன்னாடி கதையை சொல்றீங்க? இல்லை உங்கள் தாத்தாக்கு எத்தனை முன்னாடிடா? காலில் வந்துட்டு அப்பா. என்னப்பா செய்ய முடியும்? உங்களுக்கு எத்தனை முன்னாடி? உன் தொழில் மீண்டும் தொடங்கக்கூடிய நல்ல நேரம் வந்து விட்டது மகனே. இதோ வரக்கூடிய கார்த்திகை மாதத்திலிருந்து தொழில் தொடங்கும். கடன் தீரும். இனி தடைகள் வராது. உன்னை நிறைய பேர் கூப்பிடுவார்கள். சென்று வா, வென்று வா, கால் வந்துட்டு வா. அடுத்த உத்தரவு தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
தூத்துக்குடி மக்களோட தூத்துக்குடி.
என்னப்பா வேண்டும் உங்களுக்கு?
என் நிலம் விற்று தரணும் சாமி.
அந்த நிலத்தை இந்த 6 மாதத்துல நான் வித்து தந்துருந்தேன்.
என்ன
இந்த அப்படி அதுல 2 பேரும் வில்லங்கம் பண்ணக்கூடிய நிலைமை இருக்கு. அதுல யாராலும் எதிர்க்காம காப்பாத்தி தரேன். இந்த மகளே நல்லா இரு. பக்கத்துல வா.
ஒரு நிலம் ஒன்று வாங்கணும்.
அது இப்ப முடியாது, தை மாசம் தான் வாங்கலாம், சென்று வரலாம். தூத்துக்குடி கணவன் மனைவி யார் வந்திருக்கா? வாங்க. காது கேட்கலாமா? அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். பைய சொல்லிட்டு விருட்டுன்னு ஓடிடலாம்னு என்ன உனக்கு? தூத்துக்குடி மாவட்டத்துப்பா, தூத்துக்குடி மாவட்டம் தான். என்னப்பா வேணும் உங்களுக்கு?
எங்களை பிரிஞ்சு எங்கள் குழந்தைகள் இருக்கியா, அது எங்களுக்கு தீபாவளிக்குள்ளே எங்களுக்கு வரணும்.
என்ன விஷயமா பிரிஞ்சிடுது?
அது என் கூட தான் நான் செகண்ட் மேரேஜ் முடிச்சிருக்கேன். அக்கா பொண்ணு பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டாம் மனைவியோட பிள்ளை.
முதல் மனைவியுடைய பிள்ளைகளா அது?
முதல் மனைவி பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க. நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறேன். ரெண்டாம் மனைவி பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக கண்டிச்சு நல்ல தாய் ஆச்சி வீட்லேயே வளர்ந்ததுனால ஆச்சி வந்து பிள்ளைக்கு தப்பாக சொல்லி கொடுத்து எங்கள்கிட்ட வந்து பிரிஞ்சு
பாசம் பற்றறுத்து விட்டது. கால் வந்துட்டு வாங்க, கண்ணை மூடிட்டு வெளியே கூட்டு வந்துடுவான். நட்டு எவ்வளவுதான் முறுக்குனாலும் டைட் ஆக மாட்டுக்கே. என்னென்ன தொழில் பார்க்கிறே? ஒர்க் ஷாப் சரிதானே? கண்ணை முடுப்பா. இந்தாப்பா, மன மாற்றத்தோடு தேட்டமாக வர வைக்கிறேன். கவலைப்படாத, குடும்பம் ஒன்று சேர்ந்தாச்சு, சந்தோஷமா இருப்பா. நீயும் கொஞ்சம் வார்த்தைகளை கொஞ்சம் அடக்கி பேசுடா, கேட்டியே? இந்தாம்மா, நல்லா நடந்துக்கோ, சந்தோஷமா இருங்க.
ஐயா ஒரு தொழில் இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். தொழில் நல்லா வரணும்.
நல்ல வெற்றியாக நடக்கும், அசத்துவமாக நடக்கும். போயிட்டு வாங்க, சூப்பராக இருங்க. வாணா, ஒர்க் ஷாப் பண்ணேன். நீங்கள் ஒர்க் ஷாப் வச்சுருக்கீங்களோ? கால் வந்துட்டு வாங்க, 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 கால் வந்துட்டு வாங்க. எங்கு பார்த்தாலும் செய்வனை வைவினைகளை வைத்து உடல் முழுக்க வலி, பணம் முழுக்க நஷ்டம், தொழில் முழுக்க நஷ்டம், இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? இந்த நிலையிலிருந்து உங்களை சுபிட்சமாக்கி வாழ வச்சு தந்தா போதுமா? எந்த மாதா கோயிலை கும்பிடுறீர்கள்? பக்கத்தில் வாங்கோ. இங்கே மச்சோடா பக்கத்தில் இருக்கே, அதான் அந்த மாதா தானே? கால் வந்துட்டு வாங்க.
இந்தா வெற்றியாக்கி தரேன், உடல்நிலையில் பாதிப்பில்லாம ஆக்கி தரேன். ஒரு இடம் சம்பந்தமா ஒரு கேள்வி இருக்க, அது எதுப்பா?
ஆமாம், பக்கத்து வீட்டை வாங்கிட்டு அம்மா கொடுக்குறதுக்கு வச்சிருக்காப்புல, அதால பிரச்சனை ஆகிட்டே இருக்கு.
அந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சு செம்மையாக்கி தரேன். இந்தா. இனிமே அந்த வலி வராது, மெல்ல மெல்ல நீங்கும். உடம்புல இருக்கிற தீய சக்தியை விலக்கியாச்சு. போயிட்டு வா. கல்யாணம் சொந்தமாக கேள்வி விட்டு வந்தது யாரு? ஏக்கா நல்லா இருக்கியாக்கா? யாருக்கு கல்யாணம்? தூத்துக்குடியா உனக்கு? எங்கன்னு தூத்துக்குடியில்? கால் வந்துட்டு வா. தங்கு தக்குன்னு தங்கு தக்குன்னு தங்கு தக்குன்னு தான். இது யாரு? அப்படியா? தங்கு தக்குன்னு தங்கு தக்குன்னு தும். தசராவுக்கு நல்ல ஆட்டம் போட்டாங்களே. டண்டக் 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 ஆடினாங்களா? கால் வந்துட்டாங்க. முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம் சந்தித்த வேளை.
ஐயா என்ன
உட்கார முடியாதா? சபாஸ். பையனுக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம் முடிய மாட்டேங்குது.
கல்யாணம் முடிக்கணும், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
பொண்ணு கிடைக்க மாட்டேங்க. அவன் ஒரு பொண்ணை தேடி கொண்டு வந்தா
நல்லதுதான்.
அடுத்த பொண்ணாக இருக்கும், வேற ஜாதியாக இருக்கும், ஏற்றுக்கிடுவியா? அப்போ கால் வந்துட்டு போ.
கடை வச்சிருக்கான், அவளை சரியா ஓட்ட முடியாது.
ஒன்றும் கவலைப்படாண்டாம். தொழிலையும் நல்லா ஓட்டி தரேன். உன் பிள்ளைக்கு பங்குனி மாதத்துக்குள்ளே கல்யாணத்தை நடத்தி தரேன். இந்தா உத்தரத்துக்குள்ள எல்லாம் செம்மையாக நடக்கும். அப்படியே சந்தோஷமா இருப்பா, நல்லா இருப்பா. போப்பா, இந்தா பணம் வச்சுக்கா. கருப்பசாமி, என் பிள்ளைய பற்றி எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கு. அவ வாழ்க்கை சரியாகுமா ஆகாதான்னு. இது யாரு? உன் மகா எங்க இருக்கா? ஏன் அவ புடிச்ச வீட்டுக்கு போகலையா? கால வந்துட்டு வா. அடுத்து தூத்துக்குடி புதுக்கோட்டை. என்னடி ஒப்பனை எங்க? இரும்பு புறக்கிட்டு இருக்கான் பையன். என்ன வேலை பார்க்கான்? இரும்பு தானே புறக்கிக்கிட்டாலே தான் ரோட்டில் போய் போனை வச்சுக்கிட்டே ஒருத்தைய கடலை போட்டு பேசிட்டு போகுது எருமை மாடு. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. நமக்கு தெரியாதா? எதையும் கண்டுபிடிச்சிருவோம். மறக்கவும் முடியாது.
உன் பிள்ளைய புருஷனோட சேர்ந்து வாழ வச்சு தாரேன், கவலைப்படாத.
மறந்துருக்கோ மறந்துருக்கோ.
ஆ, மருந்து இருக்கோ இல்லையோ ஒருத்தைய வைப்பாட்டி வச்சிருக்கான், மாற்றி தரேன் போ. உண்மையை சொல்லியாச்சு. வா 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 வர வச்சு.
சீக்கிரம் வந்துடுவேனா?
கோவில்பட்டி தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. எந்த ஊருப்ப?
கோயில்பட்டி.
அப்படியா? என்ன தொழில் பார்க்கிறேன்?
மளிகை கடை.
கால் வந்துட்டு வா. ராம ராம ரகுநாதா ஸ்ரீராம ராமா. என்னடா ஸ்ரீராமர் கோயிலா பெருமாள் கோயிலா பக்கத்துல இருக்குது?
பெருமாள் கோயில்.
கால் வந்துட்டு வா. அடுத்து என் பிள்ளைகள் வாழ்க்கை பிரிஞ்சு கிடக்குன்னு யாரோ கேட்டு வந்திருக்காங்களே, யாரு? யாருப்பா? கோயில்பட்டியில் பிள்ளைகள் வாழ்க்கை பிரிஞ்சு இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்களே. உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லையில் பெருமாள் கோயில் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்தியிலிருந்து சார்ந்து 1 கிலோமீட்டருக்கு தள்ளி போனால் ஒரு சுளமான இருப்பான். இருக்கானடா? இப்போ ஓராண்டு காலமாக தொழிலை பற்றி உனக்கு ஒரு சந்தேகமும் மனக்குழப்பமும் ஏற்பட்டு நஷ்டம். திடீர்னு கடையில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தான் காணாமல் போச்சுன்னா பணம் கூட வச்ச இடம் தெரியாமல் நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்கியான். நடக்கா நடக்கலையா? கால் வந்துட்டு வா. சிரிக்கி வருத்தி சிங்கருங்க எனக்கு ரெக்கார்டு சரியில்லை. வேற என்னப்பா வேணும்?
கிட்னி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சரி,
குழந்தை பாக்கியம் வேறு இல்லை.
உனக்கு கிட்னி சம்பந்தமான விஷயத்தில் சராசரி வைத்தியத்தால் நீ குணமாகுவாய். அதற்கு பின்பு தத்தெடுத்து ஒரு பிள்ளையை வளர்த்துக் கொள்வாய். வெற்றி உன் பக்கம். சென்று வா. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாருக்குன்னு? கோயில்பட்டில் எந்த இடம்?
கோயில் பாரதி
கால் வந்துட்டாங்க. முன்னால வாங்க. நீ எந்த ஊருமா? நான் கோயில்பட்டியை விட்ட நீ தூத்துக்குடியில் வந்து நிற்க. ஏய் கச்சக்கா பச்சக்கா சொச்சக்கா பச்சக்கா. இன்னொரு கால் வந்துட்டான். Tongue tongue tongue. மேலே ஆஃப் பண்ணுப்பா. ஆமா, வேத கோயில் மணிச்சத்தம் கேக்கு.
அது
சர்ச்சை ஆலயமணி டங் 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 எங்க இருக்கு?
வீடு தள்ளி தான், ரொம்ப
ஆனா மணிச்சத்தம் கேக்கு. நான் கோயில் உன் வீட்டு பக்கம் இருக்குன்னு சொல்லலை, மணிச்சத்தம் தான் கேட்கணும்னு சொன்னேன். உண்மையிலையா? கால் வந்துவான்.
யாருக்குப்பா கல்யாணம் முடிக்கணும்?
மகளுக்கு.
மகளுக்கு. சரி, கண்ணை மூடு பார்ப்போம். மகளே, கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறீங்க? கொஞ்சம் பொறுமையா இருப்பா, மாப்பிள்ளை பார்க்கலாம். ஏப்பா கொஞ்சம் பொறுமையா இருப்பா, மாப்பிள்ளைய பார்க்கலாம்னு உன் மகா வாயிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கு. உண்மையா? அதன் ரகசியம் என்ன என்பது உன் கேள்வி. கலுட்டுவ ஒரு ரகசியமும் இல்லடா. உன் பிள்ளைய கல்யாணத்துக்கு மனப்பூர்வமாக ஏற்க வைக்கிறேன். நல்ல வரனை கொண்டு வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். சரிண்ணா? வைகாசிக்குள்ள திருமணம் நடக்கும். இடையில என்னை வந்து பார்த்துக்கா, சந்தோஷமா இருப்பா. உன் பொண்டாட்டியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் ஒரு செக்கப் பண்ணிட்டு வா. எஸ், ஓடு. கால் வந்துட்டுவானே வரேங்க. இவனுக்கு மட்டும் ஒரு கேள்வியோட நிறுத்தி காண்டுருச்சு. அப்பா, என்ன செய்யணும்?
பையனுக்கு பொண்ணு இப்போ கல்யாணம் லேட்டாகுது சாமி, முடிய மாட்டேங்குது.
அம்மாவழி, அவனுடைய அம்மாவழி உறவு நல்லா இல்லையப்பா. என்ன சில சாபங்கள் இருக்கு. அதனால அவன் கல்யாணத்துக்கு 9 மாத கால அவகாசம் இருக்கு.
பையனுக்கு பொண்ணுக்கு பொண்ணு சாமி.
ஆமா, பொண்ணை பத்தி இப்ப பேச வேண்டாம், உடனே ரெடி பண்ணு, ஒழுங்கா நடக்கும், கவலைப்பட வேண்டாம்.
இந்த இடம் சம்மந்தம்
இடம் சம்பந்தமான விஷயத்துல உனக்கு வெற்றியை தாரேன், ஒரு குறையும் வராம காப்பாத்துறேன். இந்தா சந்தோஷமாரு, ஒரு திருமணம் முதல்ல நடக்கு. வா.
பொண்ணு கிடக்கு முதல்ல.
அம்மா, வள்ளியூரிலே குடிகொண்ட வள்ளிமணாளா வழிகாட்டு. கணவன் மனைவி. காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், நல்ல கருணையினால் வளர்ந்தான். அண்ணா என்பது நல்லவராம். என்ன உங்க ஊர்ல அதிமுக கொடி பிறக்கே, கொடிக்கம்பம் இருக்கா பக்கத்துல? கால் வந்துட்டு வாங்கோ. பார்த்தேன், என் குதிரை அங்கே நின்றுச்சு. அப்படின்னு கை கட்டி நின்னார். அண்ணாதுரை பாட்டு வந்துச்சு, அதான் பண்ணேன். வியாபாரம்லாம் மெல்ல மெல்ல இப்போ தான் தவழ்ந்து வருது. அதில் நஷ்டப்படாமல் உங்களை காப்பாற்றணும். ஒரு இடம் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் மனம் ஊடுருவி கிடந்து முடிவு கிடக்க முடியாமல் முண்டிக்கிட்டு அலைகிறேன். அதுக்கு ஒரு தெளிவையும் வெற்றியும் தந்துருந்தேன். வேற என்ன வேண்டும் உங்களுக்கு? அதை முடிச்சு தந்தா போதுங்களா? ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க, எந்திக்க முடியும்னு சொல்லக்கூடாது.
இந்தா எல்லாம் ஜெயிச்சு தரேன். 90 நாள் அவகாசத்தில் எல்லாம் ஜெயிக்கலாம். ஆனந்தம் அடைந்து வெற்றி அடைந்து கடன் விடாமல் காப்பாற்றி தொழிலை வலியுறுத்தி தருகிறேன். வாழ்க.
பையன் படிக்கிறவன் சேட்டை.
சில சமயம் அவங்க அப்பன் சேட்டையா இருக்குமோ ஒருவேளை. சேட்டையை நிறுத்தியாச்சுப்பா, சந்தோஷமா போயிட்டு வாங்க.